அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபறுகளை கடந்து சென்ற பொழுது இந்த இரண்டு கபறுகளில் உள்ளவர்களும் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு, இவர்கள் பெரிய பாவங்களுக்காக வேதனை செய்யப்படவில்லை, மாறாக ஒருவர் தாம் சிறுநீர் கழிக்கும் பொழுது தம்மை முறையாக மறைக்கவில்லை, மற்றொருவர் புறம் பேசிக்கொண்டு திரிந்தார், இவற்றின் காரணமாகவே இவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று கூறியதைத் தொடர்ந்து பசுமையான ஒரு பேரிச்ச மட்டையை எடுத்து வரச் சொல்லி அதை இரண்டாக பிளந்து இரண்டு மண்ணறைகளின் மீதும் நட்டு வைத்தார்கள். இது குறித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபொழுது, இவை காயாமல் இருக்கும் வரை இவர்களுடைய வேதனை குறைக்கப்படக்கூடும் என்று கூறினார்கள் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் இருநூற்று பதினெட்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரிய அளவில் பாவம் செய்தவர்கள் மட்டுமே வேதனைக்குள்ளாக்கப்படுவார்கள் என்று நினைப்பது தவறு என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. எதையெல்லாம் அற்பமான செயலாக கருதி செய்து கொண்டிருக்கிறோமோ, உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால் புறம் பேசுவது, சிறுநீர் கழிக்கும் பொழுது நம்மை முறையாக மறைத்து கொள்ளாமல் இருப்பது, இவையெல்லாம் நம்முடைய பார்வையில் அற்பமான செயல்கள். அல்லாஹ் நாடினால் இவற்றிற்காக கூட நம்மை மண்ணறையில் தண்டிப்பான் என்பதை இந்த ஹதீஸ் மிக தெளிவாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறது.